அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, இன்றைக்கி நாம் தக்காளி தொக்கு செய்யலாம். தக்காளி தொக்கு செய்ய தேவையான பொருட்கள்: 1 கிலோ தக்காளி, தேவையான மிளகாய் தூள், அரை நெல்லிக்காய் சோடு புளி, தேவையான உப்பு, நல்லெண்ணெய். அப்படி இல்லைன்னா, அப்படி நல்லெண்ணெய் இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயிலு, கருவேப்பந்தழை, 50 கிராம்லேருந்து 70 கிராம் வரைக்கும் பூண்டு. இப்போ நாம் பூண்டு உரித்து கொர கொரன்னு அரைச்சி கொண்டு இதில் மிக்சியில் தக்காளியும் புளியும் நல்லா கழுவிட்டு இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இது ரெண்டையும் 50லேருந்து 70 கிராம் வரைக்கும் பூண்டு தொளிச்சு அரைச்சிட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. 2 கட்டி பூண்டு போட்டுக்கிறது. இதில் 1 கிலோ தக்காளியும் ஒரு நெல்லிக்காய் சோடு புளியும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. சட்டி காஞ்சிச்சுங்க, எண்ணெய் ஊற்றலாம். பிஸ்மில்லா. நல்ல எண்ணெய் இருந்தால் நல்ல எண்ணெய் ஊற்றலாம், கெடாமல் இருக்கும். அப்படி இல்லைனாலும் என்ன எண்ணெய் இருக்குதோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சதும் பூண்டு போடணும். அரைச்ச பூண்டு போடலாம் எண்ணெய் காஞ்சதும். பூண்டு பொன்னிறம் ஆயிடுச்சுங்க, கருவேப்பிலை போட்டுடலாம். காரத்துக்கு தகுந்தாப்போல மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சுத்தமாக
பஸ்.
இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க. தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாங்க. இதுக்கு மேலே எண்ணெய் மேலே தெரிச்சிட்டே இருக்கும். வேகிற வரைக்கும் மூடி போட்டு மூடி வைக்கலாம்.
இது மாதிரி வரணுங்க. எண்ணெய் மேலே அப்படியே நிற்குது எண்ணெய். வெளியில் வைக்கிறதா இருந்தால் இவ்வளோ கூடுதலாக போடணும் எண்ணெய். அதே ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். வெளியில் வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் போட்டால் தான் நல்லாயிருக்கும், கெடாமல் இருக்கும். கிட்டத்தட்ட இது 3/4 மணி நேரம் ஆச்சுங்க 1 கிலோ தக்காளி வேகறதுக்கு. இது மாதிரி மொல்லமாக வெந்து வந்தால் தான் நல்லா இருக்கும், கெடாமல் இருக்கும் வெளியில் வச்சா கூட. இது நல்லா வெந்துச்சுங்க, நல்லா ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பு. இது நல்லா ஆறட்டுங்க. ஆன பிறகு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். நல்லா ருசியாக இருக்குதுங்க. நல்லா ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே எடுத்து பாட்டிலில் போட்டுடலாம். இந்த தக்காளி தொக்கு சாதத்துக்கு, idli க்கு, dosa க்கு, chappati க்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. பஜ்ஜி, போண்டா, தட்டு வடை, முறுக்கு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட நல்லா இருக்கும். வேலைக்கு போகிற பெண்கள் இது அவசரத்துக்கு சாப்பாடு செஞ்சு இது போட்டு போடலாம். idli dosa க்கு எல்லாம் நல்லா இருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கும் போட்டு கொடுக்கலாம். வீட்டில் வச்சா 3 மாதம் கூட கெடாமல் இருக்கும். வெளியில் வச்சா 1 மாதம் வரைக்கும் தாங்கும். இந்த தக்காளி தொக்கு பிடிச்சிருந்தா வீட்டில் செஞ்சு சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.